அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அன்பார்ந்த நேயர்களுக்கு கிரிஜா ரமேஷ் சேனலின் சார்பாக இந்த ரமேஷின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இன்று பார்க்கும் அறுபடை வீடுகளில் மிகவும் பிரசித்தி பெற்ற விளங்கக்கூடிய பழனி மலையை பற்றி நாம் இன்று பார்க்க போகின்றோம். பழனி மலை முருகன் ஆண்டிக்கோலத்தில் அங்கு அவதரித்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். முதலில் நாம் அதனுடைய வரலாறை பார்ப்போம். நாரத முனிவர் அவர்கள் சிவனிடத்தில் ஒரு ஞானப்பழத்தை கொண்டு வந்து கொடுத்து, இதை சிவன் அருந்தினால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று கூறினார். அருகில் இருந்த பார்வதி தேவி, அன்னை, இந்த பழமானது தாங்கள் புதல்வர்களுக்கு அளிப்பதன் மூலம் புதல்வர்களின் சக்தி கூடும் என்று பார்வதி அன்னை கூறினார். சிவபெருமான் ஒரு ஞானப்பழத்தை பிரிப்பதன் மூலம் அதனுடைய சக்தி குறையும். எனவே ஒரு போட்டியை அறிவித்தார் முருகனுக்கும் விநாயகருக்கும். இவர்கள் யார் இந்த உலகை 3 முறை வலம் வந்து விரைவாக வந்து எங்களை சந்திக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த ஞானப்பழம் கொடுக்கப்படும் என்று ஒரு போட்டியினை அறிவித்தார். உடனடியாக முருகன் தனது மகிழ் வாகனத்தில் ஏறி உலகை 3 முறை வலம் வர ஆரம்பித்தார். விநாயகர் சிறிது நேரம் சிந்தித்து, இந்த உலகம் வேறு இல்லை, தாய் தந்தை வேறு இல்லை, தாய் தந்தை தான் இந்த உலகம், எனவே எனக்கு எனது உலகம் தாய் தந்தை என கூறி சிவனையும் பார்வதியும் 3 முறை வலம் வந்து வணங்கி இந்த உலகத்தை வலம் வந்ததாக கூறினார். சிவனும் மிகவும் மனம் மகிழ்ந்து சிவபார்வதி தனது இளைய மகனாகிய விநாயகருக்கு அந்த பழத்தை கொடுத்தருளினார். இதனை கண்டு கோபமுற்ற முருகக் கடவுள் அனைத்தையும் துறந்து இந்த பழனிமலையிற்கு வந்து அமர்ந்து அருள்பாலிப்பதாக ஒரு புராண வரலாறு கூறுகிறது.
வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேணும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
இந்த கோயிலின் முருகனுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. இந்த கோவிலின் முருகன் போகர் என்பவரால் உருவமைக்கப்பட்டவர். அதாவது முருகன் நவபாஷாணத்தால் அமைக்கப்பட்ட ஒரு வடிவமாகும். இந்த நவபாஷாணம் என்பது 9 வகையான நச்சுப் பொருட்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அரிதான ஒரு பொருளாகும். எனவே மற்ற கோவில்களில் நடைபெறுவது போல அன்றாட அபிஷேகங்கள் இந்த முருகனுக்கு கிடையாது. இந்த கோவில் தற்பொழுது முருகனின் சிலையானது சிதைவுற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே தினமும் இரவில் சந்தனமானது காப்பாக முருகனுக்கு அலங்கரிக்கப்பட்டு அது மறுநாள் மாலை சிறு சிறு வில்லைகளாக அனைத்து பக்த கோடி மக்களுக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. இந்த சந்தனமானது சிறந்த ஒரு மருத்துவ குணம் கொண்டதாக அனைத்து மக்களும் கருதுகிறார்கள், அதை உபயோகப்படுத்துகிறார்கள்.
வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளிமயில் எரிவேலன் வருவது நெஞ்சம் காணுமே. இணையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா.
காவடி கேரள மாநிலம் 70 வீடு என்ற ஒரு கிராமத்திலிருந்து 450 வருடங்களுக்கு முன்பாக ஒரு அடியவர் மரம் மற்றும் அலுமினிய கலவையில் செய்யப்பட்ட ஒரு காவடி முன்புறம் வள்ளி தேவாலய சமேதார முருகனும் சித்தி புத்தி விநாயகர் மறுபுறமும் இங்கு எடுத்து வந்ததாக ஒரு புராண கதை உண்டு. இன்றளவும் இந்த காவடியானது பழனிமலையின் உச்சியில் இருக்கும் போகரின் சமாதியில் வைக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதாக கருதப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து மக்கள் இன்றளவும் பல்வேறு விதமான காவடிகளை சுமந்து சென்று முருகனை வழிபடுவது வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். முருகன் திருக்கோவில் என்றால் அனைத்து கோயில்களிலும் காவடி எடுத்து சென்று வழிபடுவது ஒரு சிறப்பு வாய்ந்ததாகும். காவடி, பன்னீர் காவடி, பறவை காவடி என்று பல வகையான காவடிகள் உள்ளது. பழனி திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊராகும். இங்கு நடக்கும் முக்கியமான சில திருவிழாக்கள் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம்.
நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய்.
இந்த கோவிலின் சிறப்பு பஞ்சாமிர்தம் இந்த கோவிலின் மிக சிறப்பான ஒன்றாகும்.
குழந்தை வேண்டி இந்த கோவிலுக்கு மக்கள் காவடி ஏந்தி வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. தங்கத்தேர் வழிபாடு மிகவும் சிறந்ததாக விளங்குகின்றது. குழந்தை வேலாயுத சுவாமி கோவில் இது பழனியின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலை அடைவதற்கு இரண்டு வழிப்பாதைகள் உள்ளன. ஒன்று யானை வழிப்பாதை, இது மேலே ஏறி செல்வதற்கும் உச்சியை அடைந்து முருகனை தரிசிப்பதற்கும். இரண்டாவது வழி நேர்பாதை. இந்த பாதையானது இறங்குவதற்கு மிகவும் எளியதாக கருதப்படுகின்றது. இது மட்டும் அல்லாமல் பக்தர்கள், வயதானவர்கள், குழந்தைகள் போன்றோர்கள் முருகனை தரிசிக்க பழனியின் உச்சியை அடைய ரோப் கார் ஏற்பாடு அரசாங்கத்தால் செய்து வரப்படுகின்றது. தற்பொழுது 3 ரோப் கார்கள் இயங்கி வருகின்றன. இவை மேலும் விரிவுபடுத்தப்படும் திட்டம் உள்ளது என்று அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. எனவே பக்தர்கள் செல்லும் பக்தர்கள், மலையேற முடியாதவர்களும் வயதானவர்களும் இந்த ரோப் கார்களை பயன்படுத்தி மலையேறி செல்ல முடியும். ஆனால் செல்வதற்கு முன்பு இந்த ரோப் கார்களின் அவைலபிலிட்டி அறிந்து செல்வது மிகவும் சிறந்ததாக, அவர்கள் பயணிக்க மிகவும் வசதியாக இருக்கும்.
உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா.
நேயர்களே, இதுவரை நாம் நமக்கு அறிந்த பழனிமலை முருகனின் வரலாறும் பழனிமலையை பற்றியும் நாம் கண்டோம். இனி அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றேன். எனக்கு ஆதரவையும் அன்பையும் அருளி வரும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும், அனைத்து நேயர்களுக்கும், நண்பர்களுக்கும் இந்த சேனலின் சார்பாக உங்களுக்கு மீண்டும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ரமேஷ் சங்கர். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போமா?
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா.